அண்ணாமலையை விமர்சித்த வீரமணிக்கு காத்திருந்த அதிர்ச்சி, இனி பேசுனா ஆப்புதான். அண்ணாமலையின் பதவிக்கு ஆபத்து என்பதாலேயே திருப்பரங்குன்றம் விவகாரத்தை பூதாகரமாக கிளப்பி இருக்கிறார்கள் என்று திராவிட கழக தலைவர் kveeramani விமர்சித்திருக்கிறார். மதசார்பற்ற ஜனநாயக கூட்டணியை உடைக்க முடியவில்லை என்று தென் மாவட்டங்களில் மத கலவரத்தை ஏற்படுத்த பாஜக முனைவதாகவும் வீரமணி குறிப்பிட்டிருக்கிறார். மதுரை திருப்பரங்குன்றம் மலையில் பழமையான காசி விஸ்வநாதர் கோயிலிலும் சிக்கந்தர் பாதுஷா தர்காவும் அமைந்திருக்கிறது. இதில் இஸ்லாமியர்கள் ஆடு கோழி பலி கொடுத்து வழிபாடு நடத்தக்கூடாது என்று அந்த பகுதி முருக பக்தர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இதன் பின் வக்பு வாரிய தலைவர் நவாஸ்கனி தர்காவில் ஆய்வு நடத்திய போது அவர் மலை மீது அமர்ந்து பிரியாணி சாப்பிட்டதாக பாஜகவினர் குற்றஞ்சாட்டினர். அதற்கான ஆதாரத்தையும் அவர்கள் வெளியிட்டனர். இதன் காரணமாக திருப்பரங்குன்றத்தை சுற்றி பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து திருப்பரங்குன்றம் மலையை காப்போம் என்று இந்து அமைப்புகள் ஆர்ப்பாட்டத்திற்கு அழைத்த நிலையில் மதுரையில் 2 நாட்களுக்கு 144 தடை உத்தரவு அமல்படுத்தப்பட்டது. இருந்தாலும் இந்து அமைப்புகள் தரப்பில் ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு நீதிமன்றம் மூலம் அனுமதி பெறப்பட்டது. இதன் பின் மதுரை பழங்காநத்தத்தில் பாஜக, இந்து முன்னணி, முருக பக்தர்கள் உள்ளிட்ட பல லட்சம் மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மதுரையில் திடீரென அவ்வளவு பெரிய கூட்டம் கூடியது தேசிய செய்தியாக மாறியது. அது மட்டுமின்றி பாஜக மூத்த தலைவர் எச் ராஜா திருப்பரங்குன்றம் அயோத்தியாக மாற வேண்டும் என்று பேசினார். இந்த நிலையில் திராவிட கழக தலைவர் kveeramani பேசுகையில், மத சார்பற்ற ஜனநாயக கூட்டணியை உடைக்க முடியவில்லை என்று தென் மாவட்டங்களில் மத கலவரத்தை ஏற்படுத்த பாஜக முயன்று வருகின்றனர். நல் உறவுகளாக வாழும் மக்களிடையே மதவெறியை ஊட்டி பிளவுபடுத்த முயல்கிறார்கள். பெரியார் மண்ணான தமிழ்நாட்டில் ஒருபோதும் இவர்கள் வெற்றி பெற முடியாது. உத்தரப்பிரதேச தேர்தலுக்கு முன் முசாஃபர் நகரில் திட்டமிட்ட வகையில் சிறுபான்மை பெரும்பான்மை என்று பிளவுபடுத்தி அரசியல் ஆதாயம் பெற்றதுண்டு என்பதால் சங் பரிவார்களுக்கே இது உரித்தான அணுகுமுறையே. இப்படி திட்டமிட்டு வலிய வம்புகளை உருவாக்கி மத கலவர பூமியாக்க முயற்சிக்கும் செயல்களை ஒருபோதும் அனுமதிக்க கூடாது. எந்த மலைகளுக்கும் தமிழ்நாட்டில் ஆபத்து இல்லை. அண்ணாமலைகளின் பதவிக்கு ஆபத்து என்று கருதியே அவர்கள் அதனை காப்பாற்ற இப்படி ஒரு புது வேஷம் கட்டி ஆட புறப்பட்டுள்ளார்கள். அனைவரும் ஒன்றுபட்டு அமைதி பூங்காவான தமிழ்நாட்டை காப்போம் என்று தெரிவித்திருக்கிறார். வீரமணியின் இந்த கருத்துக்கு பதிலளித்த பாஜகவினர், முருகனே இல்லை என்று சொல்லும் வீரமணி சிக்கந்தர் வழிபாடு பற்றி பேச மாட்டார். ஆட்சியில் இருப்பவர்களை அண்டி பிழைக்கும் கேடுகட்ட அரசியல் பிழைப்பை நடத்தி வரும் வீரமணிக்கு annamalai குறித்து பேச தகுதி இல்லை என்று பாஜகவினர் பதிலடி கொடுத்துள்ளனர். இஸ்லாமியர்கள் கொத்தாக வாக்களிப்பார்கள் என்பதால் முடிந்த அளவிற்கு இந்துக்களையும் இந்து தெய்வங்களையும் அவமானப்படுத்தி பிச்சை எடுக்கும் வீரமணி மத கலவரம் பற்றி பேசலாமா? பார்ப்பனருக்கு பயந்து நாம் இஸ்லாமியருக்கு ஆதரவளித்தோம், சேற்றிலே கால் வைப்பதற்கு பயந்து நாம் மலத்திலே கால் வைத்து விட்டோம் என்று பெரியார் சொன்னதை அப்படியே மறைத்து ஓசி சோத்துக்காக இந்து மத வெறுப்புக்காக திமுகவை அண்டி பிழைக்கும் வீரமணி மத சார்பின்மை பற்றி பேச என்ன தகுதி இருக்கிறது? வீரமணி போன்ற ஆட்கள் இருக்கும் வரை தமிழகத்தில் இந்து முஸ்லிம் பிரச்சனைக்கு தீர்வே கிடைக்காது. வரும் காலத்தில் தீக்க என்ற ஒரு இயக்கமே இல்லாமல் போகும் என்று எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.